கத்தோலிக்கர்கள் கிறிஸ்தவர்களே அல்ல, நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்கள், ஏன்னா நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு ஒரு மிதப்பு உண்டு. ஆனா கிறிஸ்தவம் தோன்றி சுமார் 1500 வருஷங்கள் கழிச்சு வந்த நீங்க ஃபாலோ பண்றதுதான் உண்மையான கிறிஸ்தவம்னு எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, கத்தோலிக்க சபையை கான்ஸ்டன்டைன்கிற அரசன் தான் உருவாக்குனா, அந்த சபை கிறிஸ்தவத்தோடு கண்டதையும் சேர்த்து கிறிஸ்தவத்தையே உருத்திரியாம ஆக்கிடுச்சு. அந்த கத்தோலிக்க சபை தோன்றுவதற்கு முன்னாடி வாழ்ந்த ஆதி கிறிஸ்தவர்கள் எந்த கிறிஸ்தவத்தை ஃபாலோ பண்ணாங்களோ அதே தூய்மையான கிறிஸ்தவத்தை தான் நாங்களும் ஃபாலோ பண்றோம், அப்ப நாங்க தானே உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு ப்ராட்டஸ்டன்ட்டுகள் பதில் சொல்றாங்க. ஆனா இதுல கொடுமை என்னன்னா, இதை சொல்ற ப்ராட்டஸ்டன்ட்டுகள்ல லட்சத்துல ஒருத்தர் கூட ஆதி கிறிஸ்தவர்கள்னா யாரு, அவங்களோட கிறிஸ்தவம் உண்மையிலேயே இப்படித்தான் இருந்துச்சா அப்படின்னு எல்லாம் சோதிச்சு பார்த்ததே கிடையாது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேக்குறீங்களா? கிறிஸ்தவத்தின் ஆரம்பகால வரலாற்றை படித்தவன் எவனாலும் முதல் 3 நூற்றாண்டுகள்ல கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்ல ஒரே ஒரு கூட்டம் தான் இருந்துச்சுன்னோ, அவர்கள் எல்லோருக்கும் ஒரே விதமான நம்பிக்கைகள் தான் இருந்துச்சுன்னோ நம்பவே முடியாது. ஆகையால அப்படி ஒருத்தன் நம்புறான்னா அவன் வரலாற்று பக்கம் எட்டி கூட பார்த்ததில்லைன்னு தான் அர்த்தம். அதுவும் இல்லாம ஆதி கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்தவத்தை தான் நீங்களும் ஃபாலோ பண்றீங்கன்னு சொல்றீங்களே, அவங்களோட கிறிஸ்தவம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா இந்த கூட்டம் பைபிளை தூக்கி காமிக்குது. அதாவது பைபிளில் இருக்கிற உபதேசங்களை மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணாங்களாம், அதனால பைபிளுக்குட்பட்ட உபதேசங்கள் மட்டும்தான் ஆதி கிறிஸ்தவமா. ஆனா ப்ராட்டஸ்டன்ட்டுகள் மழைக்கு கூட வரலாற்று பக்கம் ஒதுங்கினது இல்லை அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலவா ஒரு எவிடன்ஸ் வேணும்? பைபிள்ல இருக்கிற உபதேசங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணிய கிறிஸ்தவர்கள் என்று ஒரு கூட்டம் வரலாற்றுல இருந்ததே கிடையாது. ஏன்னா பைபிள்ல இருக்கிற உபதேசங்களை மட்டுமே ஃபாலோ பண்றதுக்கு முதல்ல ஒருத்தனுக்கு எது பைபிள்னு தெரியணும்ல. ஆனா முதல் 350 ஆண்டுகள் வரை வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு தான் எது பைபிள்னே தெரியாதே. ஏன்னா எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவனால் அருளப்பட்டவைங்கிற தீர்மானத்துக்கு கிறிஸ்தவர்கள் வந்ததே கிபி 382க்கு பிறகுதானே. அப்படி இருக்கும்போது நம்ம கையில இருக்கிற பைபிள்கள்ல இல்லாத உபதேசங்கள் எதையும் அவங்க பின்பற்றவே இல்லை அப்படின்னு நம்புறது மடத்தனமா இல்லையா? அவருக்கு கண் ஆபரேஷன் நடந்து நேத்து தாங்க பார்வை வந்துச்சு, ஆனாலும் அதுக்கு முன்னாடி அவர் எப்பவுமே வேண்டாத கலரை சூஸ் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு எந்த பேக்காவது நம்புமா? ஆனா ப்ராட்டஸ்டன்ட்டுகள் நம்புவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வேணும். இல்லாத பைபிள்ல இல்லாத உபதேசங்கள் எதையும் ஆதி கிறிஸ்தவர்கள் ஃபாலோ பண்ணவே இல்லைங்கிற அந்த மடத்தனமான நம்பிக்கை இல்லைன்னா அவங்களால எப்படி ப்ராட்டஸ்டண்டா இருக்க முடியும்? கிபி 382 அன்றைய போப்பாக இருந்த முதலாம் டமாசஸ் இன்னைக்கு கத்தோலிக்க பைபிள்னு அழைக்கப்படுற இந்த 73 புத்தகங்கள் மட்டும்தான் இறைவனால் அருளப்பட்டவை, இவை மட்டும்தான் சபைகள்ல போதிக்கப்படணும் அப்படின்னு பிரகடனம் செஞ்சார்.
அதாவது எது பைபிள் என்று கிறிஸ்தவர்களுக்கு உறுதியாக தெரிஞ்சதே கிபி 382க்கு பிறகுதான். அதுக்கு முன்னாடி வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவார்த்தைங்கிற தீர்மானமான முடிவு இருந்ததே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு. வேணும்னா ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு ஆதாரத்தை சொல்றேன். Codex Sinaiticus, Codex Alexandrinus, Codex Vaticanus என்று பெயரிடப்பட்ட 3 பழமையான கைப்பிரதி பைபிள்கள் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இவைகள் மூணும் கிபி 300களில் எழுதி தொகுக்கப்பட்டவை அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. இந்த 3 கைப்பிரதி பைபிள்கள்லையும் எத்தனை புத்தகங்கள் இருக்குன்னு தெரியுமா? கோடெக்ஸ் சைனைட்டிகஸ்ல 80 புத்தகங்களும், கோடெக்ஸ் அலெக்சாண்ட்ரினஸ்ல 79 புத்தகங்களும், கோடெக்ஸ் வாட்டிகானஸ்ல 72 புத்தகங்களும் இருக்கு. இதுல கோடெக்ஸ் வாட்டிகானஸ் தவிர மற்ற ரெண்டோட புதிய ஏற்பாட்டிலையும் 29 புத்தகங்கள் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பைபிள்களை உருவாக்குனவங்களுக்கு எந்தெந்த புத்தகங்கள் எல்லாம் இறைவனால் அருளப்பட்டவை அப்படிங்கிற எந்த உறுதியும் இல்லை. எவையெல்லாம் புனித புத்தகங்கள்ங்கிற பேர்ல அவங்கவுங்க ஏரியாவில் பிரபலமா இருந்திருக்கோ அவைகளையெல்லாம் அவங்கவுங்க தொகுத்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு தானே அர்த்தம். நமக்கு கிடைச்ச பைபிள்கள்லயே இவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்னா காலப்போக்கில் காணாம போன பைபிள்கள்ல இன்னும் என்னென்ன புத்தகங்கள் இருந்திருக்கும், இன்னும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருந்திருக்குமோன்னு ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப எது பைபிள்னே தெரியாத அந்த ஆதி கிறிஸ்தவர்கள் நம்ம கையில இருக்கிற பைபிளை தாண்டி எதையுமே ஃபாலோ பண்ணதில்லைன்னு ஒருத்தன் நம்புறான்னா அவன் எவ்வளவு ஆழமான கிணத்துல வாழ்ற ஒரு தவளையா இருக்கணும். இதை கூட ஒரு பக்கம் வைங்க, கிறிஸ்தவத்தின் முதல் 300 ஆண்டுகள் வரைக்கும் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர்ல ஒரே ஒரு கூட்டம் தான் இருந்துச்சுன்னு இந்த பித்துக்குளிகள் நம்புதே, அது இதை விட பெரிய மடத்தனம். ஏன்னா கிபி 200-300களை கூட விடுங்க, அப்போஸ்தலர்கள் உயிரோட இருந்த காலத்திலேயே வெவ்வேறு கூட்டங்கள் கிறிஸ்தவர்கள்ங்கிற பேர்ல வெவ்வேறு போதனைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது அப்போஸ்தலர்களோட நிருபங்கள்லேயே பதிவாயிருக்கு. உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்டுகிற அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் அப்படின்னு பவுல் ஒரு கூட்டத்து மேல சாபமே விடுறார். இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே பொய்யன் யார்? அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், எல்லோரும் நம்முடையவர்கள் அல்ல என்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள் அப்படின்னு யோவான் ஒரு கூட்டத்தை திட்டுறார். நிக்கோலாய் கூட்டம், யேசபேல் கூட்டம், பிலேயாம் கூட்டம் அப்படின்னு சில கூட்டங்களை வெளிப்படுத்தின விசேஷம் பட்டியல் போட்டு திட்டுது. அப்படி இருக்கும்போது கிபி 325க்கு பிறகு கத்தோலிக்க சபை தோன்றித்தான் கிறிஸ்தவத்தை புரட்டுனுச்சு. அது வரைக்கும் ஆதி கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒரே கூட்டமாக ஒரே தூய்மையான கிறிஸ்தவத்தை தான் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சில மேதாவிகள் நம்புறாங்களே, இதை மடத்தனம்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? இல்ல, அந்த காலத்துல கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒரே கூட்டமா தான் இருந்தாங்கன்னா நாங்க நம்பல. பல கள்ளச்சபைகளும் கூட இருந்துச்சுதான். ஆனா நாங்க ஃபாலோ பண்றது அப்போஸ்தலர்களுடைய போதனைகளை எந்த கலப்படமும் இல்லாம ஃபாலோ பண்ணின தூய்மையான கிறிஸ்தவர்களை தான் அப்படின்னு சில ப்ராட்டஸ்டன்ட்டுகள் கூச்சமே இல்லாம சமாளிக்கலாம். ஆனா அந்த தூய்மையான கிறிஸ்தவர்கள் யாரு?
கிபி 325 வரைக்கும் அந்த கூட்டம் இருந்துச்சுன்னு சொல்றாங்களே, அந்த கூட்டத்தினுடைய தலைவர்கள் முக்கியஸ்தர்கள்னு யாரையாவது இவங்களால கைகாட்ட முடியுமா? அவங்க யாருமே இவங்க பைபிள்ல இல்லாத ஒரு உபதேசத்தை கூட ஃபாலோ பண்ணலன்னு இவங்களால நிரூபிக்க முடியுமா? உண்மை என்னன்னா, கிபி 200-300கள்ல வாழ்ந்த இந்த கூட்டத்தை தான் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு ப்ராட்டஸ்டன்ட்டுகள் கை காமிக்கிறதுக்கு ஒரே ஒரு கூட்டம் தான் இருக்கு. நாத்திக அறிஞரான பார்ட் எர்மனோ இதைத்தான் சொல்றார். 2ஆம் 3ஆம் நூற்றாண்டுகளுடைய உபதேச சண்டைகளின் இறுதியில் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வென்று நின்றது. யார் ஒப்புக்கொண்டாலும் இல்லை என்றாலும் நமது கால கிறிஸ்துவ பிரிவுகள் அனைத்திற்கும் இந்த கூட்டம்தான் தாய் அப்படின்னு அவர் திட்டவட்டமா சொல்றார். புரோட்டோ ஆர்த்தடாக்ஸ் என்று பார்ட் எர்மன் அழைக்கிற அந்த கூட்டத்தோட உண்மையான பேர் என்ன தெரியுமா? கத்தோலிக்கர்கள். இதை கேட்டதும் ப்ராட்டஸ்டன்ட்டுகள் வாயிலும் வயிற்றிலையும் அடிச்சுக்குவாங்க. ஆனா வேற வழி இல்லை, இதுதான் உண்மை. அப்போஸ்தலர்களுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க நாம திருச்சபை தந்தைகள்னு அழைக்கப்படுற சில முக்கியஸ்தர்களோட எழுத்துக்களை தான் படிக்க வேண்டியிருக்கு. அவைகளை படிச்சா நமக்கு கிடைக்கிற முதல் பாடம், அப்போஸ்தலர்கள் காலத்திலிருந்தே ஏகப்பட்ட வித்தியாசமான கூட்டங்கள் தங்களை கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதாவது எபியோனியர்கள், நாஸ்டிக்குகள், மார்சியோன்கள், மணிக்கேயர்கள், மாண்டனிஸ்டுகள், ஏரியன்கள் அப்படின்னு ஒருவருக்கொருவர் முரண்பாடான நம்பிக்கைகள் கொண்ட பல கூட்டங்கள் நாங்க தான் உண்மையான கிறிஸ்தவர்கள் அப்படின்னு மல்லு கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த கூட்டங்களோடு போட்டி போட்டு அவைகளையெல்லாம் கள்ளச்சபைகள்னு நிரூபிச்சு கடைசியில ஜெயிச்சது இந்த திருச்சபை தந்தைகளின் கூட்டம் தான். இந்த திருச்சபை தந்தைகளுக்குத்தான் பார்ட் எர்மன் புரோட்டோ ஆர்த்தடாக்ஸ்னு பேர் வைக்கிறார். ஆனா அவங்கெல்லாம் தங்களை யாருன்னு சொல்லிக்கிட்டாங்க தெரியுமா? கத்தோலிக்கர்கள். எங்கெல்லாம் பிஷப் இருக்கிறாரோ அங்குதான் கத்தோலிக்க சபையும் இருக்கிறது, ஆகையால் அங்கே கூடுங்கள் அப்படின்னு கிபி 110 ஸ்மிர்னேயன் பட்டணத்துக்கு எழுதிய நிருபத்துல புனித யோவானின் சீடரான புனித இக்னேஷியஸ் சொல்றார். கிபி 180கள்ல எழுதப்பட்ட மியூரட்டோரியன் ஆவணத்துண்டு இன்றைய புதிய ஏற்பாட்டின் பெரும்பாலான புத்தகங்களை குறிப்பிட்டு இவையெல்லாம் கத்தோலிக்க சபையால் மதிக்கப்படும் புத்தகங்கள் அப்படின்னும், இவை அல்லாத மற்ற புத்தகங்கள் கத்தோலிக்க சபைக்குள் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லுது. சாராம்சத்திலும் பூர்வீகத்திலும் மேன்மையிலும் நமது பழமையான கத்தோலிக்க சபை தனித்து நிற்கிறது அப்படின்னும், மனிதபூர்வமான அவர்களுடைய கூடுகைகள் கத்தோலிக்க சபைக்கு பிற்பட்டவை அப்படின்னும் கிபி 200 வாக்குல கிளமெண்ட் ஆஃப் அலெக்சாண்ட்ரியா எழுதுறார். கிபி 325க்கு பிறகுதான் கத்தோலிக்க சபை உருவானுச்சுன்னு ஓயாம புழுகிறது புராட்டஸ்டன்ட்டுகளோட வழக்கம். ஆனா இவங்க சொல்ற காலத்துக்கு 215 வருஷங்களுக்கு முன்னாடியே, அதாவது கடைசி அப்போஸ்தலர் மறைந்து வெறும் 10 வருடங்களுக்குள்ள அந்த அப்போஸ்தலர்களின் நேரடி சீடர்கள் தங்களை கத்தோலிக்க சபையார்னு தான் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த வரலாற்று ஆவணங்கள் நிரூபிக்குது.
ஆனா கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தைக்கு வெறுமனே உலகளாவிய அப்படின்னு தான் அர்த்தம். ஆகையால இந்த ஆவணங்கள்ல வர்ற கத்தோலிக்க சபைங்கிற வார்த்தைக்கு வெறுமனே உலகளாவிய சபைன்னு மட்டும்தான் பொருள் அப்படின்னு சில முரண்டு பிடிக்கலாம். கிபி 100களுக்கு முன்னாடி கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தைக்கு உலகளாவிய அப்படிங்கிற ஒரு அர்த்தம் மட்டும்தான் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் மறுக்கவே போறதில்லை. ஆனா காலப்போக்கில் அந்த வார்த்தை ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை மட்டுமே குறிக்கிற வார்த்தையா மாறிடுச்சுங்கிறது தான் வரலாறு. அதாவது முதலாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்தே எபியோனியர்கள், மார்சியோன்கள், மணிக்கயர்கள் போல போறவன் வரவன் எல்லாம் தன்னை கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிட்டதால அப்போஸ்தலர்களால் நேரடியாக ஸ்தாபிக்கப்பட்ட சபைகள் தங்களை தனியா அடையாளம் காண்பிக்கிறதுக்கு கத்தோலிக்கர்கள் என்கிற பெயரை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதைத்தான் இந்த வரலாற்று ஆவணங்கள் நிரூபிக்குது. பொதுவான வார்த்தைகளுக்கு இப்படி விசேஷமான அர்த்தங்கள் உருவாகிறது வரலாற்றுல எப்பவுமே நடக்கிற விஷயம்தான். உதாரணத்துக்கு ஆக்ஸ்போர்டுங்கிற வார்த்தையை எடுத்துக்கங்களேன். ஆக்ஸ்போர்டுங்கிறது இங்கிலாந்துல இருக்கிற ஒரு ஊரோட பேரு தான். அதுக்காக நான் ஆக்ஸ்போர்ட்ல படிச்சவன்னு ஒருத்தன் சொன்னா அவன் அந்த ஊர்ல படிச்சிருக்கான்னு மட்டும்தான் அர்த்தம், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில படிச்சான்னு அர்த்தம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு யாராவது சொல்வீங்களா? கத்தோலிக்க சபை என்பதற்கு உலகளாவிய சபைன்னு மட்டும்தான் அர்த்தம் அப்படின்னு சொல்றதும் அதே அளவுக்கு மடத்தனம் தான். அதுவும் இல்லாம நான் காண்பித்த ஆவணங்கள்ல இருக்கிற கத்தோலிக்கம்ங்கிற வார்த்தையை நீக்கிட்டு உலகளாவியங்கிற வார்த்தையை போட்டு படிச்சா அந்த வாக்கியங்களுக்கெல்லாம் பொருளே இருக்காதுன்னு படிப்பறிவு உள்ளவன் யாருக்கும் புரியும். எல்லாத்துக்கும் மேல கிபி 100கள்ல இருந்தே ரோம சபையோடு ஐக்கியத்தில் இருந்த சபைகள் மட்டும்தான் தங்களை கத்தோலிக்க சபையாரனே அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அன்றைய கள்ளச்சபைகள் எதுவுமே இந்த பெயரை பயன்படுத்திக்கவே இல்லை. ஒரு பொதுவான வார்த்தையை ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டுமே தங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு தொடர்ந்து பயன்படுத்துறாங்கன்னா அது விசேஷ வார்த்தையா மாறிடுச்சுன்னு தானே அர்த்தம். இந்த வரலாறு எதுவுமே தெரியாம கத்தோலிக்கர்களுக்கு கத்தோலிக்கம்னா என்ன அர்த்தம்னே தெரியாது. கத்தோலிக்க சபை 4ஆம் நூற்றாண்டுல தான் தோன்றுனுச்சு, நாங்கெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆதி கிறிஸ்தவர்களை தான் ஃபாலோ பண்றோம், அவங்கெல்லாம் அன்னைக்கு இல்லாத பைபிள்ல இல்லாத உபதேசங்கள் இல்லாத ஒரு கிறிஸ்தவத்தை தான் நம்புனாங்க அப்படின்னு இந்த கூட்டம் உளறிட்டு தெரியுதே. இந்த கூட்டத்தை படிப்பறிவு உள்ளவன் எவனாவது சீரியஸா எடுத்துக்குவானா? தங்களோட சொந்த நம்பிக்கைகளின் பூர்வீகமே தெரியாம ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றதுல ப்ராட்டஸ்டன்ட்டுகளை அடிச்சுக்கவே முடியாது. ஆனா கிறிஸ்தவத்தின் பூர்வீக வரலாற்றை படிச்ச யாராலும் அப்படி ஒரு இருண்ட ஆழமான கிணத்துக்குள்ள வாழவே முடியாது. அதனாலதான் நானும் ப்ராட்டஸ்டண்டா இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம என்னோட இரையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. Thank you.